புடலங்காய், பீர்க்கங்காய் இது நாலுமே தினசரி உணவில் இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதுதான் உணவியல் மாற்றம் நடந்தே தீரும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி உணவை வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம மாற்றி கரெக்டாக இது சாப்பிட்டா இது இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகு அப்படின்னு சொல்லி அந்த உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான டெக்னிக் சொல்லி கொடுத்து அந்த விதையெல்லாம் அவங்க கையில் கொடுத்துட்டு போனால் தான் அவங்க வாழ முடியும். இல்லாமல் எத்தனை காசு பணம் இருந்தாலும் வாழ முடியாது. உன்னை முச்சந்தியில் பூசணிக்காயை உடைக்கிறத விட்டு போட்டு பூசணிக்காயை வீட்டுக்கு முன்னாடி திஷ்டின்னு கட்டி தொங்க விடுறத விட்டுட்டு பூசணிக்காயை இந்த மாதிரி ஜூஸாவது போட்டு குடிங்க. மல்லிகை மல்லிகை இருக்குது. பெருசா?
அதே சொல்லிட்டு இருக்கு. ஆனா அத்தனைக்கு மேல ஆகுது. அந்த ஒண்ணுதான் நேரத்தை இங்கே தான் அழுகாம.
சரி, இதுக்கு அமௌண்ட் கொடுக்க சொல்லிடுற. நான் பொறிச்சிட்டே இருப்பேன். அப்புறம் சும்மா பூசணிக்காய் செடி வளர்த்த முடியுமா?
மாட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை கொடுக்கும்போது அந்த மாடை ரெடி.
ஆமாம். அப்புறம் ஒரே சுனைங்க, கையிலேயே பிடிக்க முடிய மாட்டேங்குது. அதனால தொடச்சி வச்சுக்கலாம். பூரா முழங்கா கிடக்குது, முள்ளு முள்ளா. ஏய் மூணு கிலோ வருது வருதுன்னு பார்க்கலாம். ஏங்கப்பா இது ரெண்டு கிலோ கிட்ட வருது. பூசணிக்காய் விதை ஊனிர வேண்டியதாண்டா சண்முகா. அனைவருக்கும் வணக்கம். காலையில் போய் பூசணிக்காய் பொறிச்சிட்டு வந்துட்டேன். எதுக்குன்னா ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்குங்க. தினசரி பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிற. அப்புறம் அன்னைக்கு பூசணிக்காய் தயிர் சாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்க, அந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்றது. இது வந்து நல்லா நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்ங்க. கடையில் போய் வாங்கினா வெண்டாட்டு இருக்குது. இப்போ நம்ம சித்தி வீட்டில் ரெண்டு செடி தானாக முளைச்சி ஃபுல்லாக காய்ச்சிட்டு கிடக்குது. அப்போ போய் அங்கே போய் பொறிச்சு பொறிச்சு கொண்டு வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிறது, பூசணிக்காய் சாப்பிட்டுக்கிறதுங்க. எதுக்கு அப்படின்னா நிறையா பேர் வந்து மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, தலை வலி, கை வலி, கால் வலி இப்படி எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. அத்தனை வலியும் போக்கணுன்னா பூசணிக்காய் சாப்பிடாம போகாதுங்க. ரெண்டாவது வந்து உட உடம்புல தேங்குற கழிவு பூரா நல்லா வெளியெடுக்கிற காய் பூசணிக்காய். அதை பிடிச்சி நம்ம முச்சந்தியில் உடைக்கிறது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரோட்டில் உடைச்சிடுறது, அப்புறம் முன்னாடி திஷ்டிக்குன்னு சொல்லி கட்டி வைக்கிறது, இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். காய்கறியிலேயே அருமையான காய்கள், கொடி காய்கறிகள், அதில் ஒன்றாவது இடத்துல இருக்கிறது பூசணி தான். பூசணி இல்லாமல் எதையும் பண்ண முடியாது. உடம்புல வந்து நீர் சத்து கம்மியாயிடுதுன்னு வைங்களேன், அதை சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி உடம்புல நீர் சத்து கம்மியாச்சுன்னா தண்ணி அதிகமாக குடின்னு சொல்கிறாங்க இல்லைங்க. தினம் நூறு லிட்டர் தண்ணி குடித்தாலும் உடம்புல நீர் சத்து அதிகம் ஆகவே ஆகாது. இதை நான் குடிச்சு பார்த்துட்டேன். நீர் சத்து அதிகமாக ஆகாதுங்க. நீர் சத்து கம்மியாயாச்சுன்னா அடுத்தது என்ன ஆகுங்க? சூடு அதிகமாகு. சூடு அதிகமாயாச்சுன்னா மலம் இறுகு. மலம் இறுகியாச்சுன்னா மோசன் நல்லா வராது. மோசன் வரல அப்படின்னா கேஸ் ஃபார்ம் ஆகுங்க உடம்புல. அந்த ஃபார்ம் ஆகிற கேஸுமே இந்த பித்த வா சூடு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு சேர்ந்துடுதுன்னு வைங்களேன். இப்போ எங்கேயா தீ எரிஞ்சிட்டு இருக்கும்போது காட்டுலையெல்லாம் காற்றடிச்சு அப்படி குப்புன்னு பிடிக்குதுங்க. அந்த மாதிரி ஃபயர் ஆயிரும் உடம்பு. அந்த மாதிரி தான் ஆகி கிடக்குது எல்லாத்துக்கும். இதை எனக்கு வந்து சரோஜக்கா தான் சொன்னாங்க. அவங்க சொல்லித்தான் பூசணிக்காய் தினசரி சாப்பிட தொடங்கினேன். இந்த சரி இன்னைக்கு பொறிச்சிட்டு வந்து ஜூஸ் போடுறோமே, இதை வீடியோவாக போட்டுடலாங்கன்னு பாலு சொன்னார். பாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோ கரைச்சி விட்ருக்குறேன். அது தனியாக ஒரு வீடியோ போடுறணுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்குது, குறைச்சிருக்குது. அதை பற்றி தனியாக பேசுவாள். இந்த நீர் சத்து இருக்கிற காய்கறிகளை சாப்பிட்டா மட்டும்தான் உடம்புல நீர் சத்து ஏறுமே தவிர, நீங்கள் வந்து நூறு லிட்டர் தண்ணி குடித்தாலும் நீர் சத்து உடம்புல ஏறவே ஏறாது. எனக்கு ஏறவே இல்லை. உடம்பு ட்ரை ஆச்சுனால பல பிரச்சனை வந்துடும். நான் சொன்ன மாதிரி வே சூடாயிருங்க உடம்பு. அதனால் பூசணிக்காய் சாப்பிடுங்க. அடுத்தது வந்து இந்த வாட்டர் ஆப்பிள், அதையும் இதில் சொல்லிடுறேன், தனியாக ஒரு வீடியோ போட்டுருவோம். நீர் காய்கறிகள், நீர் பழங்கள். நீர் பழங்களில் வந்து தர்பூசணி இருக்குது, அதுக்கெல்லாம் செடி கொடியில் காய்க்கிறது. மரத்தில் காய்க்கிறதுல வாட்டர் ஆப்பிளுங்க. வாட்டர் ஆப்பிளில் வந்து ஹைப்ரிட் வெரைட்டி, இனிக்கிற வெரைட்டி வேலை செய்கிறது இல்லை, ரொம்ப கம்மியாக வேலை செய்யும். இதே வந்து நம்மக்கிட்ட இருக்குது இல்லைங்க நாட்டு செடி, அதில் அந்த பச்சை கலர் வாட்டர் ஆப்பிள் இருக்குதுல்ல, அது வந்து இனிப்போட துவர்ப்பு சுவை கலந்த நீர் சத்து, நார் சத்தோட நீர் சத்தும் கலந்துருக்குமுங்க. அந்த வாட்டர் ஆப்பிள் எல்லாம் வச்சு விட்டு அதிகமாக சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உடம்புல நீர் சத்து மேரிக்கு நார் சத்து அதிகமாகிக்கு. நார் சத்து குறைஞ்சதுன்னா பைல்ஸே வரும். புரிஞ்சுதுங்களா? நார் சத்து இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ அதை வேண்டான்ட்டு ஹைப்ரிட் பழத்தை வாங்கி சாப்பிட்டு இருந்து ஒன்றும் நடக்காது. பூசணிக்காய், சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இது நாலுமே தினசரி உணவில் இருந்துகிட்டே இருக்கணுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பூசணிக்காய் பச்சையாக சாப்பிடுங்க. முடியலைன்னா ஜூஸாவது புழிஞ்சு குடிச்சிருங்க. மிக்சியில் போட்டு அடித்து துணியில் வெள்ளை துணியில் ஊற்றி அப்படியே இறுக்கி புழிஞ்சிங்கன்னா பூரா ஜூஸாக வந்துடும். இந்த இந்த வெயிட்டில் வந்து இதில் கிட்டத்தட்ட நாலில் மூணு பங்கு தண்ணி தான் இருக்குது, ஒரு பங்கு தான் இந்த சக்கை வருமுங்க. அந்த சக்கையை வேணால் நீங்கள் தயிர் சாதம் மாட்டம் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா தூக்கி போட்டுருங்க, ஜூஸாவது குடிச்சிக்கங்க. இந்த நீர் சத்தை கொண்டு வர்றதுக்கு பூசணிக்காயை தவிர வேறு வழி இல்லை. தண்ணி குடிச்சிட்டு இருக்காதீங்க சாமிகளா, தண்ணி குடிச்சு நீர் சத்து ஏறாது. அதை நான் குடிச்சு பார்த்துட்டேன். சரி, இன்றைக்கி நாங்கள் போய் ஜூஸை போட்டு குடிக்க போகிறோம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி பல உடம்புல பல பிரச்சனையோடு இருக்கிறோமில்லங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவனி இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் உடம்பு கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுதுன்னா பூசணிக்காயை தவிர வேறு வழியே இல்லை. அதனால் பூசணிக்காய் கட்டியாக பிடிச்சிக்குங்க. இந்த பதிவை இதுக்காகத்தான் போடுறோம். ஏன்னா நிறையா மக்கள் நல்லா பாவம் இல்லைங்க. அதான் உணவியல் மாற்றம் நடந்தே தீரும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி உணவை வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம மாற்றி கரெக்டாக இது சாப்பிட்டா இது இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகு அப்படின்னு சொல்லி அந்த உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான டெக்னிக் சொல்லி கொடுத்து அந்த விதையெல்லாம் அவங்க கையில் கொடுத்துட்டு போனால் தான் அவங்க வாழ முடியும். இல்லாமல் எத்தனை காசு பணம் இருந்தாலும் வாழ முடியாது. உன்னை முச்சந்தியில் பூசணிக்காயை உடைக்கிறத விட்டு போட்டு பூசணிக்காயை வீட்டுக்கு முன்னாடி திஷ்டின்னு கட்டி தொங்க விடுறத விட்டுட்டு பூசணிக்காயை இந்த மாதிரி ஜூஸாவது போட்டு குடிங்க. நன்றி, வணக்கம்.